Compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's number one travel brand.
IBC Tamil நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீலங்காவுல இப்ப வானிலை ரொம்ப மோசமா இருக்கு. அதிக அளவிலான வெள்ளப்பெருக்கு, நிலச்சரிவு எல்லாம் ஏற்பட்டிருக்கு. இதனால கிட்டத்தட்ட 56 பேர் உயிரிழந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம 21 பேர் மாயமானதாகவும் தகவல் வெளியாகி இருக்கு. சோ இதனால ஸ்ரீலங்காவுல இப்போ என்ன நிலவரம், அதுலயும் குறிப்பா வடக்கு கிழக்கு பகுதிகள், அதாவது தமிழர்கள் அதிகமா வாழக்கூடிய அந்த பகுதிகள்ல என்ன நிலவரம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக ஸ்ரீலங்காவிலிருந்து ஐபிசியின் தொகுப்பாளர் பிரியங்கன் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட நமக்கு இருக்கிற சந்தேகங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் ஐபிசி நேயர்களுக்கு.
இப்போ ஸ்ரீலங்காவுல என்ன நிலவரம் சார்? குறிப்பா யாழ்ப்பாணத்துல என்ன மாதிரியான நிலவரம் இருக்கு?
இலங்கையை பொறுத்தவரை இலங்கையிலே பல பாகங்களிலும் தொடர்ச்சியான மழை இருக்கிறது. அதே போல வெள்ளப்பெருக்கு அபாயம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நாடு முழுவதற்குமாக இந்த வெள்ள அனர்த்த எச்சரிக்கை, அதாவது சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இதுவரைக்கும் கடந்த நவம்பர் 16ஆம் தேதியிலிருந்து இன்றைக்கு வரைக்குமாக 56 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். அது மாத்திரமல்லாமல் 21 பேர் மாயமாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. அவர்கள் தேடுகின்ற பணி இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை கொஞ்சம் பலத்த காற்று, அதே நேரம் மழையும் தொடர்ந்து பெய்து கொண்டிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனாலும் இந்த டித்வா என்று சொல்லக்கூடிய புயல் இன்னமும் யாழ்ப்பாணத்தை நோக்கி வரவில்லை என்று சொல்கிறார்கள்.
ஓகே சார், இப்போ குறிப்பா எந்தெந்த பகுதிகள்ல பாதிப்பு அதிகமா இருக்கு சார்?
குறிப்பாக தமிழர் தாயகத்தினுடைய அம்பாறை, மட்டக்களப்பு, திருகோணமலை போன்ற பகுதிகள் அதிகளவான வெள்ள, அதே போல மழை, காற்று இவற்றால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அங்கே இருக்கக்கூடிய மின்படங்கள் அறுந்து விழுந்திருக்கிறது, மரங்கள் முறிந்திருக்கிறது, இப்படியான ஒரு நிலை. அதே போல மக்கள் இடம்பெயர்ந்து தற்காலிக இடைத்தங்கல் முகாம்களிலே இருக்கக்கூடியதும், அதே போல அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தினுடைய உதவியை நாடியிருப்பதாக காணக்கூடியதாக இருக்கிறது. அதே நேரத்தில் மண் சரிவு அபாயம் இலங்கையினுடைய மத்திய மலைநாடு, குறிப்பாக மத்திய மாகாணம், மேல் மாகாணம் போன்ற பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இந்த மண் சரிவு அபாயம் இருக்கிறது. 8 மாவட்டங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். அடுத்து வருகின்ற 24 மணித்தியாலங்களுக்குள் பாதுகாப்பான இடத்திற்கு செல்லுமாறு சொல்லியிருக்கிறார்கள்.
ஓகே சார், இப்போ தமிழர் தாயக பகுதிகள்ல பாதிப்புகள் அதிகமா இல்ல தென் இலங்கை பகுதிகள்ல பாதிப்பு அதிகமா சார்?
அதாவது தென்னிலங்கையை தாண்டி மத்திய மலைநாடு என்பது கொஞ்சம் பாதிப்பு அதிகமாக காணப்படுகிறது. அதிகளவான உயிரிழப்புகள் பதுளை மாவட்டத்தில் பதிவாகி இருக்கிறது. காரணம், அங்கே மண் சரிவு ஏற்பட்டிருப்பதால் மக்களுடைய வீடுகள் மூடப்பட்டிருக்கிறது. அதே போல நீர்த்தேக்கங்கள், அதிகளவான நீர்த்தேக்கங்கள் மத்திய மலைநாட்டிலே காணப்படுவதால் அவை மடை தானாக திறந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அதாவது கொத்மலை நீர்த்தேக்கத்தினுடைய வான்கதவுகள் தானாக திறந்திருப்பதாக சொல்லுகிறார்கள். வெள்ள அனர்த்தமும் காணப்பட்டது. அதே நேரத்தில் தமிழர் தாயகத்தினுடைய பகுதிகளாக இருக்கிற போது அம்பாறை போன்ற பகுதிகளில் கடுமையான வெள்ள நிலை காணப்படக்கூடியதாக இருக்கிறது. அம்பாறையினுடைய சாய்ந்த மருது பிரதேசத்திலே நேற்று முன்தினம் ஒரு மகிழுந்து ஒன்று ஆற்றோடு அள்ளுண்டு போயிருக்கிறது. அதில் 2 வயதானவர்கள், ஒரு 6 வயது சிறுமி உட்பட உயிரிழந்திருக்கக்கூடிய ஒரு சோகமான சம்பவமும் பதிவாகி இருக்கிறது. மற்றபடியாக மட்டக்களப்பிலே தொடர்ச்சியான வெள்ள நிலைமைகள் காணப்படுகிறது. போக்குவரத்து பாதைகள் மூடப்பட்டிருக்கிறது. மக்கள் தங்களுடைய வாழ்விடங்களில் இருந்து இடம்பெயர வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அதே போல திருகோணமலையை பொறுத்த வரைக்கும் பலமான காற்று வீசக்கூடிய நிலைமை காணப்படுகிறது. கனமழையும் பெய்து கொண்டிருக்கின்றபடியாலும் அங்கும் நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல வீதியிலே மரங்கள் முறிவடைந்து விழுதல், அதே போல மின் கம்பிகள், இந்த வடங்கள் அறுந்து விழுந்து அதனூடான ஆபத்துக்கள் எல்லாம் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இதனால் இலங்கையினுடைய மின்சார சபை அறிவித்திருக்கிறது, இப்படியான ஆபத்து இருக்கக்கூடிய பிரதேசங்களில் மின் இணைப்புகள் தற்காலிகமாக துண்டிக்கப்படுவதாக.
இப்போ வடக்கு கடலோர பகுதிகள்லயும் வந்து வெள்ள அபாயத்துக்கான சாத்தியம் இருக்கா?
நிச்சயமாக, அதாவது வடக்குக்கு இருக்கக்கூடிய கடற்பகுதிகளுக்கு மீனவர்களை மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்று சொல்லி அறிவுறுத்தியிருக்கிறார்கள். அதே நேரத்தில் யாழ்ப்பாணத்தினுடைய தீவக பகுதிகளிலே மக்களுடைய வீடுகளுக்குள் வெள்ள நீர் புகுந்திருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. புங்குடுதீவு, அனலைதீவு போன்ற பிரதேசங்கள், நெடுந்தீவு போன்ற பிரதேசங்களில் இந்த வெள்ள நிலைமைகளை காணக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை தொடர்ச்சியான மழைகள் நேற்றிரவு முதல் பெய்து கொண்டிருக்கிறது. இருந்தாலும் அப்படியான பாரதூரமான விளைவுகள் ஏற்படவில்லை.
இப்போ நிலச்சரிவு, வெள்ளப்பெருக்கு எல்லாம் நிறைய ஏற்பட்டுட்டே இருக்கு. 56 பேர் இறந்து போயிருக்காங்க. மக்கள் பாதுகாப்பா இருக்கிறதுக்காக கவர்மெண்ட் என்னென்ன சப்போர்ட் எல்லாம் கொடுக்குறாங்க சார்?
குறிப்பாக இந்த மக்கள் பாதுகாப்புக்காக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம், அதே போல பேரிடர் உதவி மையம் இவை செயற்பாட்டில் இருக்கிறது. அவசர தொலைபேசி இலக்கங்களை அறிவித்திருக்கிறார்கள். அது மாத்திரமல்லாமல் மக்களுக்கான உலருணவுகள், அதே போல அவர்களை பாதுகாப்பாக தங்க வைக்கக்கூடிய இடர் மத்திய நிலையங்களை உருவாக்கி இருக்கிறார்கள். நாட்டினுடைய மாவட்ட செயலகம், பிரதேச செயலகங்கள் ஒன்றிணைந்து இந்த நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கிறது. குறிப்பாக இலங்கையினுடைய ஜனாதிபதி பாதுகாப்பு நிதியத்திலே இருந்து இதற்காக 1.2 பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இது போதாது என்றால் இன்னும் கேளுங்கள் என்று சொல்லி ஜனாதிபதி அறிவித்திருப்பதாக ஒரு தகவல் கிடைத்திருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் நாட்டினுடைய அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களையும், நாடாளுமன்ற அமர்வு இடம்பெற்றுக் கொண்டிருந்த நிலையில் அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் தங்களுடைய மாவட்டங்களுக்கு சென்று மக்களோடு இருந்து மக்களுடைய நிலவரங்களை உடனுக்குடன் அறிவிக்குமாறு ஜனாதிபதி கோரியிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே போல இந்த வீதிகள் மூடப்பட்டிருக்கக்கூடிய காரணத்தினால் தெற்கு அதிவேக பாதையினுடைய பயணிக்கக்கூடிய கட்டணங்கள் யாவும் ரத்து செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல உயிரிழந்தவர்களினுடைய குடும்பங்களுக்கு தலா 10 லட்சம் ரூபாய் ஜனாதிபதி பாதுகாப்பு நிலையத்திலிருந்து வழங்குவதாக அறிவித்திருக்கிறார்கள்.
Okay sir. இப்போ போக்குவரத்தும் கம்யூனிகேஷனும் அதிக அளவுல கட்டாயிருக்கு. இந்த மாதிரியான ஒரு பேரிடர் காலத்துல மக்களுக்கு உதவி சீக்கிரம் கிடைக்குதா?
அப்படியான நகர்வுகள் இடம்பெற்றுக் கொண்டு இருப்பதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக இன்றைய தினம் யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்திருக்கக்கூடிய பேருந்து வெள்ளத்திலே சிக்கி இருக்கிறது. இந்த நிலையில் பேரிடர் அனர்த்த முகாமைத்துவத்தின்படியாக பெல் 212 என்று சொல்லக்கூடிய உலங்கு வானூர்தி ஊடாக அந்த மக்கள் பாதுகாப்பாக அங்கிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். அதே போல தொடர்ச்சியாக இப்படியான பயணத்தின் போதான தடைகள், வெள்ளத்திலே சிக்கிடுகின்ற பிரச்சனைகள் இருக்கிறது. ஆகவே மக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது பயணங்களை தவிர்த்துக் கொள்ளுமாறு, குறிப்பாக தொலைதூர பயணங்கள், இப்படியான பயணங்களை இயலுமானவரை தவிர்த்துக் கொள்ளுங்கள் என்று அரசு தரப்பும் ஏனைய இடர் முகாமைத்துவ நிலையங்களும் அறிவித்திருக்கிறார்கள்.
ஸ்ரீலங்காவுல சுனாமி எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. கடலோர பகுதிகள்ல அதுக்கான சிம்டம்ஸ் எல்லாம் தெரியுதா? சுனாமிக்கான அறிகுறிகள் எல்லாம்?
நிச்சயமாக கடல் நீரினுடைய நிறம் மாறி காணப்படுகிறது. அதே நேரத்துல கடல் கொந்தளிப்பான ஒரு நிலைமை சாதாரணமாக இருக்கிறது. ஆனால் சுனாமி ஏற்படுகின்ற அளவுக்கு பாரதூரமான நிலைமைகள் இதுவரை அறியப்படவில்லை. ஆனாலும் இனி வருகின்ற காலப்பகுதிகள் தொடர்பாக சொல்லிக்கொள்ள முடியாது. எதிர்வருகின்ற 48 மணித்தியாலங்கள் இந்த மக்களுக்கு ஒரு கடினமான காலப்பகுதியாகவே காணப்படும் என்று சொல்லி நம்பப்படுகிறது. இதனுடைய விளைவுகள், இதனால் ஏற்படுகின்ற பாதிப்புகள் தொடர்பாக தொடர்ச்சியாக புவியியலாளர்கள் அல்லது காலநிலை தொடர்பானவர்கள், வளிமண்டலவியல் திணைக்களம் போன்றவை இந்த நகர்வுகளை மேற்கொண்டு கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த வளிமண்டலவியல் திணைக்களம், இலங்கையினுடைய நீர்ப்பாசன திணைக்களம் போன்றவை தங்களுடைய அறிவுறுத்தல்களை வழங்கிக் கொண்டிருந்தாலும் அவை சிங்கள மொழியில் மாத்திரம் வழங்கப்பட்ட ஒரு குறைபாடு சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து ஊடகத்துறைக்கான பிரதி அமைச்சர் அதனை நிவர்த்தி செய்வதாக தற்போது சற்று முன்னர் அறிவித்திருக்கிறார்.
ஓகே சார், இந்த மழை வந்து இன்னும் கொஞ்ச நாளுக்கு தொடரும் அப்படின்னு செய்திகள் எல்லாம் கேட்டோம். அங்க என்ன நிலவரம் சார்? அங்க என்ன சொல்றாங்க? எப்போ இந்த மழை நிக்கும்னு சொல்லிருக்காங்க?
அதாவது இந்த புயல் மையம் கொண்டிருக்கக்கூடிய காரணத்தினால் மழைக்கான காலப்பகுதி காணப்படுவதாக சொல்லப்படுகிறது. ஆகவே புயல் நகர்ந்து செல்ல இந்த மழை கொஞ்சம் கொஞ்சமாக நிற்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள். குறிப்பாக நாளைய தினம் அளவிலே கிழக்கு மாகாணத்துடைய திருகோணமலை, மட்டக்களப்பு போன்ற பகுதிகளில் மழை குறைவடையும் என்று சொல்லியிருக்கிறார்கள். யாழ்ப்பாணத்தில் இன்னும் கனமழை காத்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் காலநிலையினுடைய மாற்றம், இந்த புயல் ஆரம்பத்தில் இருந்த வேகத்தோடு ஒப்பிடுகின்ற போது இன்றைய தினம் காலை வேளையில் புயலினுடைய வேகம் குறைவடைந்திருக்கிறது. ஆனால் இன்று மதிய வேளைகளில் அது மீளவும் உக்கிரமடையும் என்றும் சொல்லப்படுகிறது. ஆகவே அந்த புயலினுடைய மையம் கொள்ளுகின்ற நகருகின்ற விதங்களை வைத்துத்தான் இது தொடர்பான தகவல்களை உறுதிப்படுத்தக்கூடியதாக இருக்கும். நாளைய தினம் இது குறையும் என்று குறிப்பிட்டிருந்தாலும் அது எந்த அளவுக்கு சாத்தியமானது என்பது இன்னமும் உறுதிப்படுத்தப்படவில்லை.
ஓகே சார், உங்களுடைய தகவல்களுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி. நன்றி IBC Tamil நேயர்களுக்கு.
IBC Tamil நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீலங்காவுல இப்ப வானிலை ரொம்ப மோசமா இருக்கு. அதிக அளவிலான வெள்ளப்பெருக்கு, நிலச்சரிவு எல்லாம் ஏற்பட்டிருக்கு. இதனால கிட்டத்தட்ட 56 பேர் உயிரிழந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம 21 பேர் மாயமானதாகவும் தகவல் வெளியாகி இருக்கு. சோ இதனால ஸ்ரீலங்காவுல இப்போ என்ன நிலவரம், அதுலயும் குறிப்பா வடக்கு கிழக்கு பகுதிகள், அதாவது தமிழர்கள் அதிகமா வாழக்கூடிய அந்த பகுதிகள்ல என்ன நிலவரம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக ஸ்ரீலங்காவில இருந்து ஐபிசியின் தொகுப்பாளர் பிரியங்கன் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட நமக்கு இருக்கிற சந்தேகங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் ஐபிசி நேயர்களுக்கு.
இப்போ ஸ்ரீலங்காவில என்ன நிலவரம் சார்? குறிப்பா யாழ்ப்பாணத்துல என்ன மாதிரியான நிலவரம் இருக்கு?
இலங்கையை பொறுத்தவரை இலங்கையிலே பல பாகங்களிலும் தொடர்ச்சியான மழை இருக்கிறது. அதே போல வெள்ளப்பெருக்கு அபாயம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நாடு முழுவதற்குமாக இந்த வெள்ள அனர்த்த எச்சரிக்கை, அதாவது சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இதுவரைக்கும் கடந்த நவம்பர் 16ஆம் தேதியிலிருந்து இன்றைக்கு வரைக்குமாக 56 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். அது மாத்திரமல்லாமல் 21 பேர் மாயமாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. அவர்கள் தேடுகின்ற பணி இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை கொஞ்சம் பலத்த காற்று, அதே நேரம் மழையும் தொடர்ந்து பெய்து கொண்டிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனாலும் இந்த டித்வா என்று சொல்லக்கூடிய புயல் இன்னமும் யாழ்ப்பாணத்தை நோக்கி வரவில்லை என்று சொல்கிறார்கள்.
ஓகே சார், இப்போ குறிப்பா எந்தெந்த பகுதிகளில் பாதிப்பு அதிகமா இருக்கு சார்?
குறிப்பாக தமிழர் தாயகத்தினுடைய அம்பாறை, மட்டக்களப்பு, திருகோணமலை போன்ற பகுதிகள் அதிகளவான வெள்ள, அதே போல மழை, காற்று இவற்றால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அங்கே இருக்கக்கூடிய மின்வடங்கள் அறுந்து விழுந்திருக்கிறது, மரங்கள் முறிந்திருக்கிறது, இப்படியான ஒரு நிலை. அதே போல மக்கள் இடம்பெயர்ந்து தற்காலிக இடைத்தங்கல் முகாம்களிலே இருக்கக்கூடியதும், அதே போல அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தினுடைய உதவியை நாடியிருப்பதாக காணக்கூடியதாக இருக்கிறது. அதே நேரத்தில் மண் சரிவு அபாயம் இலங்கையினுடைய மத்திய மலைநாடு, குறிப்பாக மத்திய மாகாணம், மேல் மாகாணம் போன்ற பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இந்த மண் சரிவு அபாயம் இருக்கிறது. 8 மாவட்டங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். அடுத்து வருகின்ற 24 மணித்தியாலங்களுக்குள் பாதுகாப்பான இடத்திற்கு செல்லுமாறு சொல்லியிருக்கிறார்கள்.
ஓகே சார், இப்போ தமிழர் தாயக பகுதிகளில் பாதிப்புகள் அதிகமா இல்ல தென் இலங்கை பகுதிகளில் பாதிப்பு அதிகமா சார்?
அதாவது தென்னிலங்கையை தாண்டி மத்திய மலைநாடு என்பது கொஞ்சம் பாதிப்பு அதிகமாக காணப்படுகிறது. அதிகளவான உயிரிழப்புகள் பதுளை மாவட்டத்தில் பதிவாகி இருக்கிறது. காரணம், அங்கே மண் சரிவு ஏற்பட்டிருப்பதால் மக்களுடைய வீடுகள் மூடப்பட்டிருக்கிறது. அதே போல நீர்த்தேக்கங்கள், அதிகளவான நீர்த்தேக்கங்கள் மத்திய மலைநாட்டிலே காணப்படுவதால் அவை மடை தானாக திறந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அதாவது கொத்மலை நீர்த்தேக்கத்தினுடைய வான்கதவுகள் தானாக திறந்திருப்பதாக சொல்லுகிறார்கள். வெள்ள அனர்த்தமும் காணப்பட்டது. அதே நேரத்தில் தமிழர் தாயகத்தினுடைய பகுதிகளாக இருக்கிற போது அம்பாறை போன்ற பகுதிகளில் கடுமையான வெள்ள நிலை காணப்படக்கூடியதாக இருக்கிறது. அம்பாறையினுடைய சாய்ந்த மருது பிரதேசத்திலே நேற்று முன்தினம் ஒரு மகிழுந்து ஒன்று ஆற்றோடு அள்ளுண்டு போயிருக்கிறது. அதில் 2 வயதானவர்கள், ஒரு 6 வயது சிறுமி உட்பட உயிரிழந்திருக்கக்கூடிய ஒரு சோகமான சம்பவமும் பதிவாகி இருக்கிறது. மற்றபடியாக மட்டக்களப்பிலே தொடர்ச்சியான வெள்ள நிலைமைகள் காணப்படுகிறது. போக்குவரத்து பாதைகள் மூடப்பட்டிருக்கிறது. மக்கள் தங்களுடைய வாழ்விடங்களில் இருந்து இடம்பெயர வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அதே போல திருகோணமலையை பொறுத்த வரைக்கும் பலமான காற்று வீசக்கூடிய நிலைமை காணப்படுகிறது. கனமழையும் பெய்து கொண்டிருக்கின்றபடியாலும் அங்கும் நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல வீதியிலே மரங்கள் முறிவடைந்து விழுதல், அதே போல மின் கம்பிகள், இந்த வடங்கள் அறுந்து விழுந்து அதனூடான ஆபத்துக்கள் எல்லாம் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இதனால் இலங்கையினுடைய மின்சார சபை அறிவித்திருக்கிறது, இப்படியான ஆபத்து இருக்கக்கூடிய பிரதேசங்களில் மின் இணைப்புகள் தற்காலிகமாக துண்டிக்கப்படுவதாக.
இப்போ வடக்கு கடலோர பகுதிகள்லயும் வந்து வெள்ள அபாயத்துக்கான சாத்தியம் இருக்கா?
நிச்சயமாக, அதாவது வடக்குக்கு இருக்கக்கூடிய கடற்பகுதிகளுக்கு மீனவர்களை மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்று சொல்லி அறிவுறுத்தியிருக்கிறார்கள். அதே நேரத்தில் யாழ்ப்பாணத்தினுடைய தீவக பகுதிகளிலே மக்களுடைய வீடுகளுக்குள் வெள்ள நீர் புகுந்திருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. புங்குடுதீவு, அனலைதீவு போன்ற பிரதேசங்கள், நெடுந்தீவு போன்ற பிரதேசங்களில் இந்த வெள்ள நிலைமைகளை காணக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை தொடர்ச்சியான மழைகள் நேற்றிரவு முதல் பெய்து கொண்டிருக்கிறது. இருந்தாலும் அப்படியான பாரதூரமான விளைவுகள் ஏற்படவில்லை.
இப்போ நிலச்சரிவு, வெள்ளப்பெருக்கு எல்லாம் நிறைய ஏற்பட்டுட்டே இருக்கு. 56 பேர் இறந்து போயிருக்காங்க. மக்கள் பாதுகாப்பா இருக்கிறதுக்காக கவர்மெண்ட் என்னென்ன சப்போர்ட் எல்லாம் கொடுக்குறாங்க சார்?
குறிப்பாக இந்த மக்கள் பாதுகாப்புக்காக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம், அதே போல பேரிடர் உதவி மையம் இவை செயற்பாட்டில் இருக்கிறது. அவசர தொலைபேசி இலக்கங்களை அறிவித்திருக்கிறார்கள். அது மாத்திரமல்லாமல் மக்களுக்கான உலருணவுகள், அதே போல அவர்களை பாதுகாப்பாக தங்க வைக்கக்கூடிய இடர் மத்திய நிலையங்களை உருவாக்கி இருக்கிறார்கள். நாட்டினுடைய மாவட்ட செயலகம், பிரதேச செயலகங்கள் ஒன்றிணைந்து இந்த நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கிறது. குறிப்பாக இலங்கையினுடைய ஜனாதிபதி பாதுகாப்பு நிதியத்திலே இருந்து இதற்காக 1.2 பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இது போதாது என்றால் இன்னும் கேளுங்கள் என்று சொல்லி ஜனாதிபதி அறிவித்திருப்பதாக ஒரு தகவல் கிடைத்திருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் நாட்டினுடைய அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களையும், நாடாளுமன்ற அமர்வு இடம்பெற்றுக் கொண்டிருந்த நிலையில் அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் தங்களுடைய மாவட்டங்களுக்கு சென்று மக்களோடு இருந்து மக்களுடைய நிலவரங்களை உடனுக்குடன் அறிவிக்குமாறு ஜனாதிபதி கோரியிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே போல இந்த வீதிகள் மூடப்பட்டிருக்கக்கூடிய காரணத்தினால் தெற்கு அதிவேக பாதையினுடைய பயணிக்கக்கூடிய கட்டணங்கள் யாவும் ரத்து செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல உயிரிழந்தவர்களினுடைய குடும்பங்களுக்கு தலா 10 லட்சம் ரூபாய் ஜனாதிபதி பாதுகாப்பு நிலையத்திலிருந்து வழங்குவதாக அறிவித்திருக்கிறார்கள்.
ஓகே சார், இப்போ போக்குவரத்தும் கம்யூனிகேஷனும் கட்டாயிருக்கு. இந்த மாதிரியான ஒரு பேரிடர் காலத்துல மக்களுக்கு உதவி சீக்கிரம் கிடைக்குதா?
அப்படியான நகர்வுகள் இடம்பெற்றுக் கொண்டு இருப்பதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக இன்றைய தினம் யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்திருக்கக்கூடிய பேருந்து வெள்ளத்திலே சிக்கி இருக்கிறது. இந்த நிலையில் பேரிடர் அனர்த்த முகாமைத்துவத்தின்படியாக பெல் 212 என்று சொல்லக்கூடிய உலங்கு வானூர்தி ஊடாக அந்த மக்கள் பாதுகாப்பாக அங்கிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். அதே போல தொடர்ச்சியாக இப்படியான பயணத்தின் போதான தடைகள், வெள்ளத்திலே சிக்கிடுகின்ற பிரச்சனைகள் இருக்கிறது. ஆகவே மக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது பயணங்களை தவிர்த்துக் கொள்ளுமாறு. குறிப்பாக தொலைதூர பயணங்கள், இப்படியான பயணங்களை இயலுமானவரை தவிர்த்துக் கொள்ளுங்கள் என்று அரசு தரப்பும் ஏனைய இடர் முகாமைத்துவ நிலையங்களும் அறிவித்திருக்கிறார்கள்.
ஸ்ரீலங்காவுல சுனாமி எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. கடலோர பகுதிகள்ல அதுக்கான சிம்டம்ஸ் எல்லாம் தெரியுதா? சுனாமிக்கான அறிகுறிகள் எல்லாம்?
நிச்சயமாக கடல் நீரினுடைய நிறம் மாறி காணப்படுகிறது. அதே நேரத்துல கடல் கொந்தளிப்பான ஒரு நிலைமை சாதாரணமாக இருக்கிறது. ஆனால் சுனாமி ஏற்படுகின்ற அளவுக்கு பாரதூரமான நிலைமைகள் இதுவரை அறியப்படவில்லை. ஆனாலும் இனி வருகின்ற காலப்பகுதிகள் தொடர்பாக சொல்லிக் கொள்ள முடியாது. எதிர்வருகின்ற 48 மணித்தியாலங்கள் இந்த மக்களுக்கு ஒரு கடினமான காலப்பகுதியாகவே காணப்படும் என்று சொல்லி நம்பப்படுகிறது. இதனுடைய விளைவுகள், இதனால் ஏற்படுகின்ற பாதிப்புகள் தொடர்பாக தொடர்ச்சியாக புவியியலாளர்கள் அல்லது காலநிலை தொடர்பானவர்கள், வளிமண்டலவியல் திணைக்களம் போன்றவை இந்த நகர்வுகளை மேற்கொண்டு கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த வளிமண்டலவியல் திணைக்களம், இலங்கையினுடைய நீர்ப்பாசன திணைக்களம் போன்றவை தங்களுடைய அறிவுறுத்தல்களை வழங்கிக் கொண்டிருந்தாலும் அவை சிங்கள மொழியில் மாத்திரம் வழங்கப்பட்ட ஒரு குறைபாடு சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து ஊடகத்துறைக்கான பிரதி அமைச்சர் அதனை நிவர்த்தி செய்வதாக தற்போது சற்று முன்னர் அறிவித்திருக்கிறார்.
ஓகே சார், இந்த மழை வந்து இன்னும் கொஞ்ச நாளுக்கு தொடரும் அப்படின்னு செய்திகள் எல்லாம் கேட்டோம். அங்க என்ன நிலவரம் சார்? அங்க என்ன சொல்றாங்க? எப்போ இந்த மழை நிக்கும்னு சொல்லியிருக்காங்க?
அதாவது இந்த புயல் மையம் கொண்டிருக்கக்கூடிய காரணத்தினால் மழைக்கான காலப்பகுதி காணப்படுவதாக சொல்லப்படுகிறது. ஆகவே புயல் நகர்ந்து செல்ல இந்த மழை கொஞ்சம் கொஞ்சமாக நிற்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள். குறிப்பாக நாளைய தினம் அளவிலே கிழக்கு மாகாணத்துடைய திருகோணமலை, மட்டக்களப்பு போன்ற பகுதிகளில் மழை குறைவடையும் என்று சொல்லியிருக்கிறார்கள். யாழ்ப்பாணத்தில் இன்னும் கனமழை காத்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் காலநிலையினுடைய மாற்றம், இந்த புயல் ஆரம்பத்தில் இருந்த வேகத்தோடு ஒப்பிடுகின்ற போது இன்றைய தினம் காலை வேளையில் புயலினுடைய வேகம் குறைவடைந்திருக்கிறது. ஆனால் இன்று மதிய வேளைகளில் அது மீளவும் உக்கிரமடையும் என்றும் சொல்லப்படுகிறது. ஆகவே அந்த புயலினுடைய மையம் கொள்ளுகின்ற நகருகின்ற விதங்களை வைத்துத்தான் இது தொடர்பான தகவல்களை உறுதிப்படுத்தக்கூடியதாக இருக்கும். நாளைய தினம் இது குறையும் என்று குறிப்பிட்டிருந்தாலும் அது எந்த அளவுக்கு சாத்தியமானது என்பது இன்னமும் உறுதிப்படுத்தப்படவில்லை.
ஓகே சார், உங்களுடைய தகவல்களுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி. நன்றி IBC Tamil நேயர்களுக்கு.
IBC Tamil நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீலங்காவில இப்ப வானிலை ரொம்ப மோசமா இருக்கு. அதிக அளவிலான வெள்ளப்பெருக்கு, நிலச்சரிவு எல்லாம் ஏற்பட்டிருக்கு. இதனால கிட்டத்தட்ட 56 பேர் உயிரிழந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம 21 பேர் மாயமானதாகவும் தகவல் வெளியாகி இருக்கு. சோ இதனால ஸ்ரீலங்காவில இப்போ என்ன நிலவரம், அதுலயும் குறிப்பா வடக்கு கிழக்கு பகுதிகள், அதாவது தமிழர்கள் அதிகமா வாழக்கூடிய அந்த பகுதிகள்ல என்ன நிலவரம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக ஸ்ரீலங்காவிலிருந்து ஐபிசியின் தொகுப்பாளர் பிரியங்கன் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட நமக்கு இருக்கிற சந்தேகங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் ஐபிசி நேயர்களுக்கு.
இப்போ ஸ்ரீலங்காவில என்ன நிலவரம் சார்? குறிப்பா யாழ்ப்பாணத்துல என்ன மாதிரியான நிலவரம் இருக்கு?
இலங்கையை பொறுத்தவரை இலங்கையிலே பல பாகங்களிலும் தொடர்ச்சியான மழை இருக்கிறது. அதே போல வெள்ளப்பெருக்கு அபாயம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நாடு முழுவதற்குமாக இந்த வெள்ள அனர்த்த எச்சரிக்கை, அதாவது சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இதுவரைக்கும் கடந்த நவம்பர் 16ஆம் தேதியிலிருந்து இன்றைக்கு வரைக்குமாக 56 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். அது மாத்திரமல்லாமல் 21 பேர் மாயமாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. அவர்கள் தேடுகின்ற பணி இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை கொஞ்சம் பலத்த காற்று, அதே நேரம் மழையும் தொடர்ந்து பெய்து கொண்டிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனாலும் இந்த டித்வா என்று சொல்லக்கூடிய புயல் இன்னமும் யாழ்ப்பாணத்தை நோக்கி வரவில்லை என்று சொல்கிறார்கள்.
ஓகே சார், இப்போ குறிப்பா எந்தெந்த பகுதிகள்ல பாதிப்பு அதிகமா இருக்கு சார்?
குறிப்பாக தமிழர் தாயகத்தினுடைய அம்பாறை, மட்டக்களப்பு, திருகோணமலை போன்ற பகுதிகள் அதிகளவான வெள்ள, அதே போல மழை, காற்று இவற்றால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அங்கே இருக்கக்கூடிய மின்வடங்கள் அறுந்து விழுந்திருக்கிறது, மரங்கள் முறிந்திருக்கிறது, இப்படியான ஒரு நிலை. அதே போல மக்கள் இடம்பெயர்ந்து தற்காலிக இடைத்தங்கல் முகாம்களிலே இருக்கக்கூடியதும், அதே போல அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தினுடைய உதவியை நாடியிருப்பதாக காணக்கூடியதாக இருக்கிறது. அதே நேரத்தில் மண் சரிவு அபாயம் இலங்கையினுடைய மத்திய மலைநாடு, குறிப்பாக மத்திய மாகாணம், மேல் மாகாணம் போன்ற பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இந்த மண் சரிவு அபாயம் இருக்கிறது. 8 மாவட்டங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். அடுத்து வருகின்ற 24 மணித்தியாலங்களுக்குள் பாதுகாப்பான இடத்திற்கு செல்லுமாறு சொல்லியிருக்கிறார்கள்.
ஓகே சார், இப்போ தமிழர் தாயக பகுதிகளில் பாதிப்புகள் அதிகமா இல்ல தென் இலங்கை பகுதிகளில் பாதிப்பு அதிகமா சார்?
அதாவது தென்னிலங்கையை தாண்டி மத்திய மலைநாடு என்பது கொஞ்சம் பாதிப்பு அதிகமாக காணப்படுகிறது. அதிகளவான உயிரிழப்புகள் பதுளை மாவட்டத்தில் பதிவாகி இருக்கிறது. காரணம், அங்கே மண் சரிவு ஏற்பட்டிருப்பதால் மக்களுடைய வீடுகள் மூடப்பட்டிருக்கிறது. அதே போல நீர்த்தேக்கங்கள், அதிகளவான நீர்த்தேக்கங்கள் மத்திய மலைநாட்டிலே காணப்படுவதால் அவை மடை தானாக திறந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அதாவது கொத்மலை நீர்த்தேக்கத்தினுடைய வான்கதவுகள் தானாக திறந்திருப்பதாக சொல்லுகிறார்கள். வெள்ள அனர்த்தமும் காணப்பட்டது. அதே நேரத்தில் தமிழர் தாயகத்தினுடைய பகுதிகளாக இருக்கிற போது அம்பாறை போன்ற பகுதிகளில் கடுமையான வெள்ள நிலை காணப்படக்கூடியதாக இருக்கிறது. அம்பாறையினுடைய சாய்ந்த மருது பிரதேசத்திலே நேற்று முன்தினம் ஒரு மகிழுந்து ஒன்று ஆற்றோடு அள்ளுண்டு போயிருக்கிறது. அதில் 2 வயதானவர்கள், ஒரு 6 வயது சிறுமி உட்பட உயிரிழந்திருக்கக்கூடிய ஒரு சோகமான சம்பவமும் பதிவாகி இருக்கிறது. மற்றபடியாக மட்டக்களப்பிலே தொடர்ச்சியான வெள்ள நிலைமைகள் காணப்படுகிறது. போக்குவரத்து பாதைகள் மூடப்பட்டிருக்கிறது. மக்கள் தங்களுடைய வாழிடங்களில் இருந்து இடம்பெற வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அதே போல திருகோணமலையை பொறுத்த வரைக்கும் பலமான காற்று வீசக்கூடிய நிலைமை காணப்படுகிறது. கனமழையும் பெய்து கொண்டிருக்கின்றபடியாலும் அங்கும் நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல வீதியிலே மரங்கள் முறிவடைந்து விழுதல், அதே போல மின் கம்பிகள், இந்த வடங்கள் அறுந்து விழுந்து அதனூடான ஆபத்துக்கள் எல்லாம் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இதனால் இலங்கையினுடைய மின்சார சபை அறிவித்திருக்கிறது, இப்படியான ஆபத்து இருக்கக்கூடிய பிரதேசங்களில் மின் இணைப்புகள் தற்காலிகமாக துண்டிக்கப்படுவதாக.
இப்போ வடக்கு கடலோர பகுதிகள்லயும் வந்து வெள்ள அபாயத்துக்கான சாத்தியம் இருக்கா?
நிச்சயமாக, அதாவது வடக்குக்கு இருக்கக்கூடிய கடற்பகுதிகளுக்கு மீனவர்களை மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்று சொல்லி அறிவுறுத்தியிருக்கிறார்கள். அதே நேரத்தில் யாழ்ப்பாணத்தினுடைய தீவக பகுதிகளிலே மக்களுடைய வீடுகளுக்குள் வெள்ள நீர் புகுந்திருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. புங்குடுதீவு, அனலைத்தீவு போன்ற பிரதேசங்கள், நெடுந்தீவு போன்ற பிரதேசங்களில் இந்த வெள்ள நிலைமைகளை காணக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை தொடர்ச்சியான மழைகள் நேற்றிரவு முதல் பெய்து கொண்டிருக்கிறது. இருந்தாலும் அப்படியான பாரதூரமான விளைவுகள் ஏற்படவில்லை.
இப்போ நிலச்சரிவு, வெள்ளப்பெருக்கு எல்லாம் நிறைய ஏற்பட்டுட்டே இருக்கு. 56 பேர் இறந்து போயிருக்காங்க. மக்கள் பாதுகாப்பா இருக்கிறதுக்காக கவர்மெண்ட் என்னென்ன சப்போர்ட் எல்லாம் கொடுக்குறாங்க சார்?
குறிப்பாக இந்த மக்கள் பாதுகாப்புக்காக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம், அதே போல பேரிடர் உதவி மையம் இவை செயற்பாட்டில் இருக்கிறது. அவசர தொலைபேசி இலக்கங்களை அறிவித்திருக்கிறார்கள். அது மாத்திரமல்லாமல் மக்களுக்கான உலருணவுகள், அதே போல அவர்களை பாதுகாப்பாக தங்க வைக்கக்கூடிய இடர் மத்திய நிலையங்களை உருவாக்கி இருக்கிறார்கள். நாட்டினுடைய மாவட்ட செயலகம், பிரதேச செயலகங்கள் ஒன்றிணைந்து இந்த நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கிறது. குறிப்பாக இலங்கையினுடைய ஜனாதிபதி பாதுகாப்பு நிதியத்திலே இருந்து இதற்காக 1.2 பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இது போதாது என்றால் இன்னும் கேளுங்கள் என்று சொல்லி ஜனாதிபதி அறிவித்திருப்பதாக ஒரு தகவல் கிடைத்திருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் நாட்டினுடைய அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களையும், நாடாளுமன்ற அமர்வு இடம்பெற்றுக் கொண்டிருந்த நிலையில் அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் தங்களுடைய மாவட்டங்களுக்கு சென்று மக்களோடு இருந்து மக்களுடைய நிலவரங்களை உடனுக்குடன் அறிவிக்குமாறு ஜனாதிபதி கோரியிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே போல இந்த வீதிகள் மூடப்பட்டிருக்கக்கூடிய காரணத்தினால் தெற்கு அதிவேக பாதையினுடைய பயணிக்கக்கூடிய கட்டணங்கள் யாவும் ரத்து செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல உயிரிழந்தவர்களினுடைய குடும்பங்களுக்கு தலா 10 லட்சம் ரூபாய் ஜனாதிபதி பாதுகாப்பு நிலையத்திலிருந்து வழங்குவதாக அறிவித்திருக்கிறார்கள்.
ஓகே சார், இப்போ போக்குவரத்தும் கம்யூனிகேஷனும் அதிக அளவுல கட்டாயிருக்கு. இந்த மாதிரியான ஒரு பேரிடர் காலத்துல மக்களுக்கு உதவி சீக்கிரம் கிடைக்குதா?
அப்படியான நகர்வுகள் இடம்பெற்றுக் கொண்டு இருப்பதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக இன்றைய தினம் யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்திருக்கக்கூடிய பேருந்து வெள்ளத்திலே சிக்கி இருக்கிறது. இந்த நிலையில் பேரிடர் அனர்த்த முகாமைத்துவத்தின்படியாக பெல் 212 என்று சொல்லக்கூடிய உலங்கு வானூர்தி ஊடாக அந்த மக்கள் பாதுகாப்பாக அங்கிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். அதே போல தொடர்ச்சியாக இப்படியான பயணத்தின் போதான தடைகள், வெள்ளத்திலே சிக்கிடுகின்ற பிரச்சனைகள் இருக்கிறது. ஆகவே மக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது பயணங்களை தவிர்த்துக் கொள்ளுமாறு. குறிப்பாக தொலைதூர பயணங்கள், இப்படியான பயணங்களை இயலுமானவரை தவிர்த்துக் கொள்ளுங்கள் என்று அரசு தரப்பும் ஏனைய இடர் முகாமைத்துவ நிலையங்களும் அறிவித்திருக்கிறார்கள்.
ஸ்ரீலங்காவுல சுனாமி எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. கடலோர பகுதிகள்ல அதுக்கான சிம்டம்ஸ் எல்லாம் தெரியுதா? சுனாமிக்கான அறிகுறிகள் எல்லாம்?
நிச்சயமாக கடல் நீரினுடைய நிறம் மாறி காணப்படுகிறது. அதே நேரத்துல கடல் கொந்தளிப்பான ஒரு நிலைமை சாதாரணமாக இருக்கிறது. ஆனால் சுனாமி ஏற்படுகின்ற அளவுக்கு பாரதூரமான நிலைமைகள் இதுவரை அறியப்படவில்லை. ஆனாலும் இனி வருகின்ற காலப்பகுதிகள் தொடர்பாக சொல்லிக்கொள்ள முடியாது. எதிர்வருகின்ற 48 மணித்தியாலங்கள் இந்த மக்களுக்கு ஒரு கடினமான காலப்பகுதியாகவே காணப்படும் என்று சொல்லி நம்பப்படுகிறது. இதனுடைய விளைவுகள், இதனால் ஏற்படுகின்ற பாதிப்புகள் தொடர்பாக தொடர்ச்சியாக புவியியலாளர்கள் அல்லது காலநிலை தொடர்பானவர்கள், வளிமண்டல திணைக்களத்தில் தமிழர் தாயகத்தினுடைய பகுதிகளாக இருக்கிற போது அம்பாறை போன்ற பகுதிகளில் கடுமையான வெள்ள நிலை காணப்படக்கூடியதாக இருக்கிறது. அம்பாறையினுடைய சாய்ந்த மருது பிரதேசத்திலே நேற்று முன்தினம் ஒரு மகிழுந்து ஒன்று ஆற்றோடு அள்ளுண்டு போயிருக்கிறது. அதில் 2 வயதானவர்கள், ஒரு 6 வயது சிறுமி உட்பட உயிரிழந்திருக்கக்கூடிய ஒரு சோகமான சம்பவமும் பதிவாகி இருக்கிறது. மற்றபடியாக மட்டக்களப்பிலே தொடர்ச்சியான வெள்ள நிலைமைகள் காணப்படுகிறது. போக்குவரத்து பாதைகள் மூடப்பட்டிருக்கிறது. மக்கள் தங்களுடைய வாழிடங்களில் இருந்து இடம்பெற வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அதே போல திருகோணமலையை பொறுத்த வரைக்கும் பலமான காற்று வீசக்கூடிய நிலைமை காணப்படுகிறது. கனமழையும் பெய்து கொண்டிருக்கின்றபடியாலும் அங்கும் நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல வீதியிலே மரங்கள் முறிவடைந்து விழுதல், அதே போல மின் கம்பிகள், இந்த வடங்கள் அறுந்து விழுந்து அதனூடான ஆபத்துக்கள் எல்லாம் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இதனால் இலங்கையினுடைய மின்சார சபை அறிவித்திருக்கிறது, இப்படியான ஆபத்து இருக்கக்கூடிய பிரதேசங்களில் மின் இணைப்புகள் தற்காலிகமாக துண்டிக்கப்படுவதாக.
இப்போ வடக்கு கடலோர பகுதிகள்லயும் வந்து வெள்ள அபாயத்துக்கான சாத்தியம் இருக்கா?
நிச்சயமாக, அதாவது வடக்குக்கு இருக்கக்கூடிய கடற்பகுதிகளுக்கு மீனவர்களை மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்று சொல்லி அறிவுறுத்தியிருக்கிறார்கள். அதே நேரத்தில் யாழ்ப்பாணத்தினுடைய தீவக பகுதிகளிலே மக்களுடைய வீடுகளுக்குள் வெள்ள நீர் புகுந்திருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. புங்குடுதீவு, அனலைதீவு போன்ற பிரதேசங்கள், நெடுந்தீவு போன்ற பிரதேசங்களில் இந்த வெள்ள நிலைமைகளை காணக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை தொடர்ச்சியான மழைகள் நேற்றிரவு முதல் பெய்து கொண்டிருக்கிறது. இருந்தாலும் அப்படியான பாரதூரமான விளைவுகள் ஏற்படவில்லை.
இப்போ நிலச்சரிவு, வெள்ளப்பெருக்கு எல்லாம் நிறைய ஏற்பட்டுட்டே இருக்கு. 56 பேர் இறந்து போயிருக்காங்க. மக்கள் பாதுகாப்பா இருக்கிறதுக்காக கவர்மெண்ட் என்னென்ன சப்போர்ட் எல்லாம் கொடுக்குறாங்க சார்?
குறிப்பாக இந்த மக்கள் பாதுகாப்புக்காக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம், அதே போல பேரிடர் உதவி மையம் இவை செயற்பாட்டில் இருக்கிறது. அவசர தொலைபேசி இலக்கங்களை அறிவித்திருக்கிறார்கள். அது மாத்திரமல்லாமல் மக்களுக்கான உலருணவுகள், அதே போல அவர்களை பாதுகாப்பாக தங்க வைக்கக்கூடிய இடர் மத்திய நிலையங்களை உருவாக்கி இருக்கிறார்கள். நாட்டினுடைய மாவட்ட செயலகம், பிரதேச